ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்கான தலைப்பு பூரண சுவிசேஷம், ஃபுல் காஸ்பல். அப்போஸ்தலர் இருபதாம் அத்தியாயம் இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் முப்பத்தி இரண்டாம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். இது பவுலினுடைய வார்த்தைகள். இதோ நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினதை கேட்டவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினாலே எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாயிருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே, சொந்த இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து கவனமாயிருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீடர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்றும் அறிந்திருக்கிறேன். ஆனபடியால் நான் மூன்று வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்திற்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைய மனப்பாட வசனம் ரோமர் பதினைந்து இருபத்தி ஒன்பது. நான் உங்களிடம் வரும்போது கிறிஸ்துவனுடைய நற்செய்தியின் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தோடே வருவேன். When I come to you, I shall come in the fullness of the blessings of the gospel of Christ. பூரண சுவிசேஷம் என்கிற சொற்களை நாம் இன்று சற்று அலசி பார்க்க போகிறோம். பூரண சுவிசேஷ சபைகள் என்ற பெயரில் இன்று பல சபைகள் நிறுவப்பட்டுள்ளன. அப்படியானால் நாங்கள் விசுவாசிப்பது என்ன பாதி சுவிசேஷமா என்று மற்றவர்கள் கேட்கிறார்கள். பூரண சுவிசேஷம் என்றால் என்ன?
பூரணம், நற்செய்தி ஆகிய இரு பதங்கள் புதிய ஏற்பாட்டில் சேர்ந்து வருவது இருமுறைதான். அதை சொல்லியது பவுல். ஒன்று பதினைந்து, ரோமர் பதினைந்தாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் வசனம். இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிரிக்கம் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருக்கிறேன். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வசனம், நான் உங்களிடத்தில் வரும்போது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தோடே வருவேன் என்று அறிந்திருக்கிறேன். இதன் பொருள் என்னவென்றால், பவுலப்போஸ்தலன் தன்னுடைய பிரசங்கத்தில், தன்னுடைய அருளுரைகளில் கடவுளின் முழு ஆலோசனையில், the whole counsel of God, ஒன்றையும் அவர் விட்டுவிடவில்லை என்பதே அதன் பொருள். காஸ்பல் என்பது ஒரு ஆங்கிலோ சாக்சன் வேர்டு. இதன் பொருள் குட் டைடிங்ஸ், நல்ல செய்தி, நற்செய்தி என்பதாகும். எல்லா மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் நற்செய்தி என்று கிறிஸ்துமஸ் செய்தியை தூதர்கள் அறிவித்தார்கள். நற்செய்திக்கு சரியான ஒரு வரையறை, சரியான என்றால் அதற்கு முன்னும் பின்னும் ஒன்றும் போக முடியாது. The perfect definition, the exact definition for the gospel is given to us by Paul in First Corinthians fifteen one to four. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்று முதல் நாலிலே பவுல் அழகாக அதை கொடுத்திருக்கிறார். நான் அதை வாசிக்கிறேன். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிருடன் எழுந்தார். இது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அத்தியாயம் மூன்றாம் நான்காம் வசனங்களிலே உண்டு. இதை மனப்பாடம் பண்ணி கொடுங்க. இதுதான் சுத்த சுவிசேஷம், சம்பூர்ணமான சுவிசேஷம். இத்துடன் எதை கூட்டினாலும் குறைத்தாலும் அது கலப்படம் தான். மனம் திரும்புதல், விசுவாசம் ஆகியவைகளை பேசி அவற்றோடு நின்று விடாது திருமுழுக்கு, ஆவியின் அபிஷேகம் போன்றவற்றை பிரசங்கிப்பதுதான் பூரண சுவிசேஷம் என்று சிலர் பெருமிதப்படுகிறார்கள். ஆனால் திருமறையின் பார்வையிலே அப்படி சொல்வதும் தவறு. அது மனம் திரும்புதலாக இருக்கட்டும், அது விசுவாசமாயிருக்கட்டும், அது திருமுழுக்காய் இருக்கட்டும், அது ஆவியின் அபிஷேகமா இருக்கட்டும், இவை எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மூல உபதேசங்கள் தான், துவக்க உபதேசங்கள் தான். அதைத்தான் நாம் எபிரேயர் ஆறாம் அத்தியாயத்திலே வாசிக்கிறோம். முதல் இரண்டு வசனங்கள். கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அடித்தளத்தை, இவைகளெல்லாம் அடித்தளம் தான், இதெல்லாம் ஃபவுண்டேஷன் தான், இது வந்து சூப்பர் ஸ்ட்ரக்சர் கிடையாது, இது மேற்கட்டிடம் கிடையாது. இவைகளை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. எனவே பூரண சுவிசேஷம் என்றால் இவைகளெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து அரிச்சுவடி. இதில் ஆரம்பித்து நாம் இன்னும் நாம் வளர்ந்து போக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இன்றைக்கு சுகமளிப்பு கூட்டங்கள் தான் ஏராளம். சுகமளிப்பு பிரசங்கங்களில் ஆனால் பொதுவாக நாம் காணுவது என்னவென்றால், யாரையும் குறை கூறுவதற்காக அல்ல, ஆனால் அலசி பார்க்க வேண்டும். நற்செய்தியின் சாரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. சுகம் பெறுவது எப்படி என்பதல்ல, ரட்சிக்கப்படுவது எப்படி என்பதுதான் சுவிசேஷம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தம்முடைய மக்களின் பாவங்களை நின்று அவரை ரட்சிப்பார். ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். சுவிசேஷமானது ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலனாய் இருக்கிறது. வியாதியிலிருந்து சுகமடையாதவன் பரலோகம் போய்விடலாம், ஆனால் பாவத்திலிருந்து மீட்கப்படாதவன் அங்கு நுழைய முடியாது. A leper can go to heaven, but a sinner cannot enter heaven. வியாதியிலும் வறுமையிலும் தோல் அழுகிய நிலையிலும் செத்த லாசரு விண்ணகம் போய்விட்டான். கிறிஸ்துவே கடவுளின் நற்செய்தியாம். எனவேதான் இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். சுவிசேஷம் என்றாலே அது கிறிஸ்து தான். பூரண சுவிசேஷம் என்று நாம் சொல்லும்போது கிறிஸ்துவின் மூலம் நாம் பெறும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் குறிப்பிடுகிறோம் என்றால் இந்த பதங்களை பயன்படுத்துவதில் தவறில்லை. உதாரணமாக சமாதானத்தின் நற்செய்தி என்று நாம் சொன்னால் கிறிஸ்துவின் பிராயச்சித்த பலியை நாம் குறிப்பிடுகிறோம். கிருபையின் நற்செய்தி என்று சொல்லும் பொழுது கிறிஸ்து மீட்பர் என்பதை குறிப்பிடுகிறோம். இப்படியெல்லாம் காரண பெயர்கள். கிறிஸ்துவுக்கு வெளியே ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது. மறுபடியும் நான் அதை அடிக்கோடிட்டு சொல்லுகிறேன், திரும்ப சொல்லுகிறேன், கிறிஸ்துவுக்கு வெளியே எந்த ஆசீர்வாதமும் கிடையாது. எபேசியர் ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம், உன்னதங்களிலே கிறிஸ்துவுக்குள் சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் அவர் நம்மை நிறைத்திருக்கிறார். இதை நாம் சரிவர புரிந்து கொள்ளாவிட்டால் பூரண சுவிசேஷம் பூரண சுவிசேஷம் என்று சொல்லி வேறொரு சுவிசேஷத்திற்குள்ளதான் நாம் மாட்டிக்கொள்வோம். கவனமாயிருங்கள். தரங்கம்பாடியை சேர்ந்த ஞா சாமுவேல் ஐயர் அவர்கள் கீர்த்தனையிலே ஒரு அழகான பாடலை ஏற்றிருக்கிறார்கள். அதிலே ஒரு கவி, சத்திய சுவிசேடம் எத்திசையிலும் பரம்ப தற்பரன் அருள் புரிக சந்ததம், இத்தர இருள் தொலைந்து நித்திய ஒளிதாக்க ஏகனார் தயை புரிகவே தினம்.
நான் உங்களிடம் வரும்போது கிறிஸ்துவின் நற்செய்தியின் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தோடு வருவேன். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நற்செய்தியை தந்தீர். நற்செய்தியாகி அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள் சகல ஆசீர்வாதங்களையும் சம்பூர்ணமாக கொடுத்து விட்டீர். கிறிஸ்துவுக்கு வெளியே ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அத்தனையும் நீர் பொதிந்து எங்களுக்கு தந்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, எங்கள் இந்திய மக்களுக்கு பூரண சுவிசேஷத்தை, கிறிஸ்துவின் முழு ஆசீர்வாதங்களை, கிறிஸ்துவின் சம்பூரணமான கிருபைகளை நீர் உம்முடைய வசனத்தில் சொல்லி இருக்கிற ஆலோசனையில் ஒன்றையும் மறைக்காமல் தெளிவாக சொல்லி எல்லாருடைய இரத்த பழிக்கும் நாங்கள் விலகிக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி தாரும். கர்த்தாவே, எங்களுடைய நாட்டிலே மக்கள் பஞ்சத்திலும் பசியிலும் அறியாமையிலும் அஞ்ஞானத்திலும் விக்கிரகாராதனையிலும் பலவிதமான மோசங்களிலும் பலவிதமான பாவங்களிலும் அவர்கள் சிக்கி வழி தெரியாமல் திகைக்கிற இந்த காலத்தில் இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன் என்கிற இந்த உயரிய இயேசுவின் வார்த்தைகளை மூலை முடுக்குகள், சந்து பொந்துகள், பட்டி தொட்டிகள் எல்லா இடங்களிலும் நாங்கள் பிரசுரிக்க, பறைசாற்ற எங்களுக்கு தைரியத்தை தாரும். கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகள் எங்களுடைய காதுகளில் தொனித்துக் கொண்டே இருக்கட்டும். இந்த வார்த்தைகள் மற்றவர்கள் காதுகளிலே தொனிக்க எங்களால் ஆன அத்தனையும் நாங்கள் செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.